மகாபெரியவாச்சரணம். உறவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு உறவுகளும் அருமையாக இருக்கக்கூடியவை, நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவை. ஆனால் சில பழமொழிகளை சொல்லி அந்த உறவுகளையே நாம் தூரமாக பிரித்து விடுகிறோம். அந்த உண்மையான அன்பையும் மாற்றி சொல்லி விடுகிறோம். அப்படி சொல்லக்கூடிய பழமொழிதான் மாமியார் உடைத்தால் மண்குடம், மருமகள் உடைத்தால் பொன்குடம் அப்படின்னு சொல்றது. அதாவது ஒரே தவிர மாமியார் செய்யறப்ப அது பெரிதாக கருதப்படுவது கிடையாது. ஆனா வீட்டுக்கு வந்த மருமக செஞ்சுட்டா அது அப்படியே பெருசா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த உண்மையான பழமொழி என்னன்னு தெரிஞ்சா அப்படியே அசந்து போயிடுவீங்க. ஆமாங்க, மாமியார் உழைத்தால் மண்ணுக்கு உரம், மருமகளும் உழைத்தால் பொண்ணுக்கு உரம் அப்படின்னு சொல்றது. சரிங்க, இப்ப தானங்க இந்த விவசாயம் அப்படிங்கிறது கிடையாது. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையுமே சொல்லும் பொழுது அந்த காலத்தில் இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை முறையை மையப்படுத்தி தான் இருந்தது. அப்படி பார்த்தா அந்த விவசாயம்தான் இந்த நாட்டிற்கே முதுகெலும்புன்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த விவசாயம்தான் மையமாக இருந்தது. அப்ப விவசாயி வீட்டில் மாமியாரும் மருமகளும் சேர்ந்து நிலத்தில் உழுது கொண்டிருக்காங்க. சரியா? அப்படி உழைத்தால் பொன்னும் பொருளும் சேரும் அப்படிங்கிறது அர்த்தம். அப்ப ரெண்டு பேருமே சேர்ந்தாதான் இது நடக்கும். ஏன் அப்படின்னா அந்த உழைக்கும் பொழுது மண்ணுக்கும் உரமாக ஆகிறது. அப்ப மண்ணுக்கு உரமாக ஆனால் என்ன ஆகும்? நல்ல விளைச்சல் கிடைக்கும். நல்ல விளைச்சல் கிடைத்தால் நமக்கு நல்ல சம்பாத்தியம். அப்படி சம்பாத்தியம் கிடைக்கும் பொழுது நமக்கு பொருள் சேரும் இல்லையா? அப்ப அதற்காக சொல்லப்பட்டதுதான். ஆக மாமியாரையும் மருமகளையும் எவ்வளவு அழகாக இங்கே சேர்த்து ஒருமைப்படுத்தி அந்த ஒற்றுமை உணர்வை வளர்ப்பதற்காக எவ்வளவு அழகாக இந்த பழமொழிக்கு உருவாக்கி அதற்கு அழகு சேர்த்தார்கள், அந்த உறவையே அழகுபடுத்தினார்கள். ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இந்த பழமொழியை சொல்லி நஞ்சு என்ற ஒன்றை அவர்கள் மனதில் விதைத்து விட்டோம். மாமியார் என்றாலே அவள் கொடுமைப்படுத்துபவள் தான், அவள் நமக்கு நல்லது செய்பவள் கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையே நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்து விட்டார்கள் என்று இல்லாத ஒரு விஷயத்தை நாம் கற்பித்து நம் முன்னோர்களுக்கும் ஒரு களங்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம் இல்லையா? இனிமேலாவது இதை சரியாக பயன்படுத்தி நாம் அனைவரும் இதை இப்படி சொல்லி மாமியார் மருமகள் என்ற உறவை அழகான உறவாக மாற்றி அந்த குடும்பத்தையே அழகான குடும்பமாக மாற்றி அங்கே சந்தோஷம் மட்டுமே நிலைக்கச் செய்வோம். மகாபெரியவாச்சரணம்.